இது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு அல்ல எங்களுடைய ராஜபந்திரங்கள் பல இடங்கள்ல நாங்கள் தோற்று கூடியிருக்கோம் அல்லது எங்களுக்கு அதை வெற்றி அடிக்கிறது திரும்பவும் நாங்கள் யாரோ சிங்கள தலைவரை தான் ஆதரிச்சு ஆதரித்து இருக்கிறத விட எங்களுக்கு இதுதான் சமஸ்திக்கு நாங்கள் எப்படியோ சொல்லிருக்கிறோம் வேறு கதை ஆனால் திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கொண்டு தான் இருக்கவும் தமிழிலம் தமிழிலம் வந்து சொல்ல சொல்லத்தான் எங்களுக்கு நாடு வரும் என்றால் இல்லை எங்களுக்கு சமஸ்தி என்று சொன்னா தான் ஒரு தீர்வு வரும் என்றால் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லத்தான் போயிடும் புலம்பெயர் சமூகத்தினுடைய பலமான கரம் இல்லாமல் நிலத்திலே இப்பொழுது எந்த செயல்பாடுகளும் முன்னெடுக்க முடியாது என்ற ஒரு நிலைமை தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது அது எங்களுடைய மிகப்பெரிய ஒரு பலமான சக்தியாக உலக அரங்கிலும் மாறிக்கொண்டிருப்பது புலம்பெயர் சமூகம் அதிலே சில வேலைகளில் தொழில் முனைவோராக வேறு வேறு நபர்கள் அவற்றை கொண்டு போனாலும் கூட இந்த வர்த்தக சாம்ராஜ்யம் வர்த்தக சங்கங்கள் பலம் பெறுவது மிகப்பெரிய ஒரு பலமான சக்தியாக மாறும் அதுவும் பிரான்ஸில் இருக்கிற வர்த்தகர்கள் நீங்கள் வந்து சேர்ந்து ஒரு அமைப்பாக ஒரு சக்தியாக முடித முனைவது எங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பலத்தை தரும் என்று நான் கருதுகிறேன் அண்மையில் இன்று எங்களுடைய தேசத்தில் இருக்கிற விடியத்தை நான் புதிதாக சொல்லப்பட வேண்டிய ஒரு நாட்களும் நீங்கள் பார்க்கிற விடயங்கள் தான் நான் நினைக்கிறேன் என்ன விட கூடுதலாக நீங்களும் இதுல விளக்கம் உள்ளவர்களும் இருக்கிறீர்கள் இதே ஒரு காலகட்டங்கள் இப்போ ஒரு அண்மையில் ஒரு தேர்தலை நோக்கி இலங்கை போய்கொண்டிருக்கிறது அநேகமாக இந்த தேர்தல் நடக்குமா நடக்காதா என்ற இந்த கேள்விக்குறிகள் இருந்தாலும் கூட இந்த ஆடி மாசம் பதினைந்தாம் தேதிக்கு முதல் அதுக்கு சரியான ஒரு உறுதி முடிவு ஒன்று எட்டப்பட்டது அண்மையில் நடந்த நடைபெற்ற தமிழ் சமூகம் சம்பந்தமாக அவருடைய அந்த அமுற்பணம் அது எப்படி அது வரவேற்போ உங்களுடைய ஆதரவு இந்த மாதிரி இருக்குது நீங்கள் சிறு இந்த யாழ்ப்பாணத்தில் இப்போ ஒரு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற சிவில் சமூகத்தினுடைய மக்களவை என்பது நான் ஒரு மிதமான சக்தியாக அது மாறும் மாற வேண்டும் இங்கு ஒரு காலத்தில் அப்படி ஒன்று இருந்தது அது சின்ன சின்ன அரசியலாக அது மாறாமல் இருக்கும் வரைக்கும் வெற்றி வரும் போன முறை அப்படி இருந்தது அப்புறம் அதில் இருந்த சிலர் வந்து கட்சியாக மாறி அரசியலில் ஈடுபட போகிறீர்கள் அது டக்கண்டு ராங்கி விழுந்துடும் எப்போவும் ஒரு சிவில் சமூகம் பலமான சக்தியாக இருந்தால் அரசியலில் ஈடுபடாமல் இருந்தால் அரசியலில் ஈடுபடுறவரே கட்டுப்படுத்தலாம் ப்ரெஷர் குரூப் வந்து நாங்கள் அரசியலில் உண்ட படிக்கிறோம் தானே அமுக குழுக்கள் அமுக்க குழுக்களில் இந்த வர்த்தக சங்கம் சிவில் சமூகங்கள் தான் ஒரு மிகப்பெரிய அளவான சக்திகள் இது பொலிட்டிக்கலோர் தியரை இந்த பிரஷர் குரூப் வந்து மிக மிக முக்கியமான ஒன்று புதாரி இலங்கையில் வந்து இந்த மகாநாயக்கர்கள் பெரிய ப்ரெஷர் குரூப் இலங்கையில் இருக்கிற சில பக்தர் சமூகங்களும் ஆராயக்கு நிதி கொடுக்குறோன்றதில் பெரிய பிரஷராக கொடுப்பார் இப்போ இந்தியாவில் எக்ஸாம்பிளுக்கு அதானி அம்பானி குடும்பம் மாதிரி பெரிய ப்ரெஷர் குரூப்பாக மாறிட்டு இருக்கார் அவர் நினைக்கிறவர் பிரதமராக அவர்களான்ன்ற அளவுக்கு வரலாறு இந்தியோ அந்த அந்தளவுக்கு அந்த அந்த சாம்ராஜ்யம் ஒன்று கட்டி வழக்கப்படும் யாழ்ப்பாணத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது இப்போ இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வந்தால் அதில் அந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் இந்த சிவில் சமூகத்தினுடைய ஏற்பாடுகள் நடந்திருக்கு அவர்கள் உள்ள ரெண்டு கூட்டங்கள் மூன்று கூட்டங்கள் நான் அவரோட பங்கு கொண்டு நான் என்னையும் வந்து அழைத்திருந்தவர்கள் எல்லாருக்கும் அழைத்து விட்டு திருந்தவர் என்ன மட்டும் இல்லை யாழ்ப்பாணத்தில் தந்தை செல்வா இரங்கல் நான் போனான் அப்போ கட்சி சார்பாக கருத்துக்களை சொல்லி கேட்டவர் இப்போ நான் அதில் அவர்கள் சொன்னேன் சில எனக்கு சில உடன்பாடுகள் இருக்குது உங்களுடைய பொது வேட்பாளருடையத்தில் எனக்கும் சில உடன்பாடுகள் இருக்குது அந்த உடன்பாடுகளோடு நான் போடபடியால் உங்களோட கருத்துக்களை நான் எதிர்ப்பாக பார்க்கவில்லை நான் அதை சார்பாக பார்க்குறேன் நண்பர் வந்து கதைக்கலை அதில் வர வரையாக வேற கருத்துக்களை சொன்னவர் அதுக்கு வாத கருத்துக்கள் வைக்க நான் போகிறேன் அப்புறம் அதாவது திருவோணமலையில் நடந்ததுலேயும் நான் திருவோணமலையில் இன்னொரு நிகழ்வுக்கு போயிருந்தேன் நான் பந்த செல்வாவின் நிகழ்வுக்கு அப்போ அது அன்றைக்கு பின்னேம் அங்கேயும் அஞ்சு மணிக்கு நடைபெற்று போட்டிருந்தது அப்போ அதிலையும் பங்கு கொள்ள சொன்னார்கள் அங்கேயும் நான் என்னுடைய கருத்துக்களை என்னுடைய நியாயங்கள் எனக்கு தெரிஞ்ச விடியங்களை அவரோடு செ சொல்லியிருந்தேன் யாழ்ப்பாணம் ஒன்றில்லை நீங்கள் வடக்கு கிழக்கில் இருக்கிற சமய தலைவர்கள் சிவில் சமூகத்தை சார்ந்த வைத்திய நிபுணர்கள் பொறியியலாளர்கள் ஊடகத்துறை சார்ந்தவர்கள் என்று ஒரு சிவில் சொசைட்டி கொஞ்சம் பலமடைந்திருக்கிறார் அது கிட்டத்தட்ட அறுபது அமைப்புகளை கொண்டதாக இருப்பதாக அந்த பத்திரிகை செய்திகளையும் பார்த்தனும் ஒரு ஒரு பிரிவுகளில் தனிநபர் அமைப்புகள் என்று இருக்கிறார் இப்போ இந்த சிவில் சொசைட்டியில் கூடுதலாக இப்ப திருவோணமலை ஆயர் யாழ்ப்பாண ஆயர் இல்லத்தை சேர்ந்த விகாஸ் ஜெயல் மற்றது சமய இன்னும் இந்து மத சைவ மத தலைவர்கள் இணைய தலைவர்கள் இருக்கிறார் இப்போ இது ஒரு தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த ஆறு நாணய கைத்த கையில் வச்சுருக்கிற ஒரு விஷயம் இருக்குது தானே இப்போ இங்கே ஒரு காலத்தில் விடுதலை புலிகள் இருக்கிற பொழுது தலைவர்கள் இருக்கிற பொழுது எங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது நாங்கள் அதை பற்றி யோசிக்கவும் இல்லை அவருக்கு பிற்பாடு அது மெல்ல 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 சொலீர் பண்ணப்பட்டு போயிட்டு மன்னார் பேராயராக இருந்த ராயப் யோசப் அவர்கள்ட்ட அந்த ஆளுமை இருந்தது ஓரளவுக்கு அவரை அதை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் கூப்பிட்டு கதை அவர் கூப்பிட்டா எல்லாரும் பூக்கூட்டிய அளவுக்கு ஒரு அவர் மீதான உயர்ந்த மரியாதை கொண்டு இருந்தது அவரும் ஒரு தமிழ் தேசியத்திலிருந்து கொஞ்சமும் அழைக்காமல் அதை கொண்டு போனதால் தான் எல்லாருக்கும் அந்த நம்பிக்கையும் இருந்தது இப்போ இன்றைக்கு அந்த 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 இடத்தை நிரப்புறதுக்கு ஆக்கள் இல்லை நாங்கள் எல்லாம் எங்களோட கட்சியை விடுங்கிறேன் அது ஐம்பது கட்சி இருக்கும் ஆக்கள்கிட்ட ஐம்பது கருத்து இருக்கும் ஆனால் எல்லாரையுமே இப்படி இருங்க கதைப்பம் என்று சொல்கிறதுக்கு ஒரு ஒரு தலைமைங்கள்ட்ட இல்லாத ஒரு ஒரு குறைவாடு எங்கள்கிட்ட இருக்குது அப்போ இந்த சிவில் சமூகத்தினுடைய எழுச்சி வந்து தேர்வு அது எப்படி வரப்போகுது அதில் எப்படி இருக்க போகுதுன்றதை நான் இப்போ ஆர்வம் சொல்ல இல்லை ஆனால் அப்படி ஒன்று தேவை அது ஒரு சுதந்திரமான எல்லாரோடையும் கதைக்கக்கூடியாரு நாளைக்கு சில வேளை அனுபகுமாரை வந்தாலும் கதைக்கத்தான் வேணும் மகிந்தா வந்தாலும் கதைக்கத்தான் வேணும் அல்லது சஜித் வந்தாலும் கதைக்கத்தான் வேணும் ஏனென்றால் பிரணில் வந்தாலும் கதைக்கத்தான் வேணும் எங்களோடையும் கதைக்க வேணும் அவர் தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை தேசிய அபிலாசைகளை அவர்களுடைய அரசியல் அபிலாசைகளை வெளிப்படுத்துகிற அமைப்பாக இருந்தால் அது ஒரு ஜென்ரல் போடி அது எலெக்ஷன் கேட்க போகிறது இல்லை ஆனால் நல்ல பிரசாரம் கொடுக்குற ஒரு அமைப்பாக இருக்க போகும் அவ்வாறான முறையில் அது ஆரம்பிக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்க உண்டு நல்ல விஷயம் அதில் இருக்கிறவர்களும் அநேகமான எழுத்தாளர்கள் ஆய்வாளர்கள் அதேபோல் இந்த பொது வேட்பாளர் விஷயத்தில் அவர்கள் வைக்கிற கோரிக்கைகள் நானு கட்சியை கடந்து சொல்கிறேன் எங்களுடைய கட்சியில் இன்னும் தீர்மானம் எடுக்கப்படையில் போன பத்தொன்பதாம் தேதி எங்களுடைய மத்திய உழு கூட்டம் இருந்தது மத்திய உழு கூட்டத்தில் நாங்கள் தீர்மானங்கள் எதுவும் எடுத்தப்படையில் என்னுடைய நியாயபூர்வமான கருத்துக்களையும் நாங்கள் முன்வைச்சிருந்தோம்னா இவ்வளோ காலமும் நாங்கள் கலைவருக்கு ஆதரவு கொடுத்திருந்தோம் சரத்பன்ஷாக்கு ஆதரவு கொடுத்தோம் தோற்று போனோம் பிறகு மைத்திரியை கொண்டு வந்தோம் மைத்திரியாக எதுவும் பதினாறு பதினாறியா இருந்து நாங்கள் பத்தா குறைஞ்சோம் பிறகு சஜித்துக்கு ஆதரவு கொடுத்தோம் நாங்கள் சஜித் தோத்தார் நாங்கள் ஒன்றும் அடைய முடியவில்லை அதுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் நடந்த தெரியலே கடசுக்கு ஆதரவு கொடுத்தோம் அவர் தோற்று போனேன் பிறகு வந்தேன் எங்களுடைய ராஜதந்திரங்கள் பல இடங்களில் நாங்கள் தோற்று போயிருக்கிறோம் அல்லது எங்களுக்கு அது வெற்றி அடிக்கிறது திரும்பவும் நாங்கள் ஆர்வம் சிங்கள தலைவரை தான் ஆதரிச்சு ஆதரிச்சு நிற்கிறதை விட எங்களுக்கு இதுதான் சமஸ்தியை நாங்கள் எப்படியோ சொல்லியிருக்கிறோம்ன்றது போயிட கதை ஆனால் திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கொண்டு தான் இருக்கவும் தமிழிலம் தமிழீழம் என்று சொல்ல சொல்லத்தான் எங்களுக்கு நாடு வருமானால் இல்லை எங்களுக்கு சமஸ்தி என்று சொன்னால் தான் ஒரு திருவருமன்றால் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லத்தான் போயிடும் அனுப சபை முறையே ஒரு அரசியல் ஜாப்பை மாத்தும் வரைக்கும் நான் இயங்க விடுவேன் வடக்கு கிழக்கு வழக்கு போட்டு பிரித்ததாருமார் அப்பறம் அவரே எப்படி நம்பி ஜாப்பு பெறும் வரைக்கும் அவர் மாகாண சபை இயங்க விடுவார் என்று நம்புறது என்றது எங்களுக்கு இருக்கிற கேள்வி நான் அதுக்காக அந்த கருத்தை தூக்கி அறிய சதி சஜித் சொல்ற நான் பயன்பண்ட அந்த திருத்தத்தை முழுமையை அமல்படுத்துவன் இலங்கை இந்த அரசியல் அமைப்பு பதிமூன்றாம் திருத்தம் என்பது ஒன்று கொண்டு வரப்பட்ட அரசியலில் இருக்க ஒரு விஷயம் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கும் நான் ஜனாதிபதி தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம் முதல்வர் அமைச்சராக இருக்கிட்டு காட்டி இருக்கலாம் அதை அவர்கள் காட்டை செய்ய மாட்டார் அதை செய்ய விடாமல் வச்சுக்கொண்டு என்ன சொல்லுவார்கள் என்றால் நாங்கள் இதை சொல்லுவோம் இதை செய்வோம் ஆனால் அரசியல் அமைப்பில் இருக்கு அப்ப அரசியல் அமைப்பில் இருக்கிற ஒன்றை செய்யவில்லை என்பது இந்த நாட்டில் உள்ள மிகப்பெரிய புலர் இதை சுட்டி காட்டுறது சிவில் சமூகத்தின மிகப்பெரிய பணியாக இருக்குது சீல் சமூகம் அதை செய்யுது இப்போ இன்றைக்கும் இளைஞர் செல்வின் அவர்கள் அதில் இருக்கிற அவருடைய ஒரு இப்போ நம்ம அதிக பார்த்து கொண்டு வந்தேன் அதை உடனில் அந்தன் ப்ரொஃபசர் கணேசலிங்கம் ஜோதிலிங்கம் ஐயா இப்படியானவருடைய கருத்துக்கள் வந்து மெல்ல மெல்ல மக்கள்கிட்ட அது சென்றடைது யாழ்ப்பாண பல்கலைக்கழகமானவர்கள் அது சம்பந்தமாக சிந்திக்கிறார்கள் கிழக்கு பல்கலைக்கழகமானவர்கள் சிந்திக்கிறார்கள் அந்த அணியில் இவ்வாறான பெரிய அணி வந்து சேர்ந்து இருக்குது புலம்பெயர் நாடுகள்லையும் பெரும்பாலானவர்கள் அந்த விடியங்களில் அவர்கள் ஒத்து போகிற மாதிரியான செயல்பாடுகளையும் நாம் பார்க்கக்கூடியமை என்று இந்த மாற்று கருத்துக்களும் இருக்குது இல்லாத இல்லை கருத்துக்கள் சொல்கிறதுக்குரியுமா இருக்குது அவர்கள் சொல்றாரு இப்போது நடக்க இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் என்பது ஜனாதிபதி தேர்தல் என்பது பூரண அதிகாரம் பெற்ற ஒரு தலைமைத்துவம் அந்த தலைமைத்துவத்தில் இப்போது பொது வேட்பாளர் சம்பந்தமாக உங்களுக்கு தனிப்பட்ட முடிவு என்ன யார் எங்களுக்கு சார்பாக இருப்பார்கள் என்று உங்கள் அரசியல் அனுபவத்தில் நீங்கள் கண்டுகொள்ள பொது வேட்பாளர் விஷயத்தில் தம்பி நான் உங்களுக்கு முதலியமா சொன்ன இருந்தாலும் கூட நாங்கள் வாக்களித்து வாக்களித்து பார்த்திருக்கிறோம் எல்லாரும் நடக்கிறது எதுவும் என்னுடைய தனிப்பட்ட ரீதியான கருத்து நான் கட்சிக்கு கட்டுப்பட்டவன் கட்சிக்கு என்ன பேசக்கூடாதுன்றது கட்சி தடை செய்யவில்லை ஆனால் ஒரு பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதில் எனக்கு அதிகமான ஆர்வம் உண்டு ஏனென்றால் அவ்வாறான ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகிற பொழுது ஒரு பேரம் பேசுகிற சக்தி ஒன்று எங்கள்கிட்ட உருவாகும் ஒரு எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை நாங்கள் திரும்பவும் ஒரு முறை உலகத்துக்கு முதலாவது விடயமா விடயமாக பறைசாற்றுவதற்கான கொள்கையை முன்னுக்கு வைப்போம் இரண்டாவது வலிந்து காணாமல் ஆர்க்கப்பட்ட ஆட்களுக்கு இதுவரைக்கும் ஒரு சர்வதேச விசாரணை நடக்க இல்லை அது சரியா சர்வதேசம் செய்ய இல்லை என்றதை வலியுறுத்துறதுக்கு எங்களுக்கு ரெண்டாவது கொள்கையை வைப்போம் மூன்றாவது நாங்கள் தொடர்ந்து எங்களோட நிலத்தில் ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு குழு ஒரு சக்ஸரட் ஜெனோசை குழு உட்படுத்தப்பட்டு அந்த கொள்கையை வைக்கிறோம் நாலாவது நாங்கள் சுதந்திரமாக ஒரு தொழில் முயற்சியை இம்மவர்களை கொண்டு நாட்டில் இருக்கிற இப்ப நீங்கள் இருக்கிறீங்களா நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு தொழிற்சாலையை தொடங்கால் அதுக்கேற்ற பைனான்ஸ் அதிகாரம் நிதி அதிகாரம் எங்களுக்கு இல்லை இப்போ தமிழர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய சமஸ்தி அடிப்படையிலான அரசியல் தீர்வன்ற இது நான் ஒரு அஞ்சு விஷயத்தை சொல்றேன் இவ்வாறான கொள்கைகளை தான் இதுதான் பொது வேட்பாளர் ஆள் அல்ல நபர் அல்ல இவர் அவர் இவர் என்று நாங்கள் சொல்ல வரேன் இந்த கொள்கைகளை ஒரு வேட்பாளராக நிறுத்தி நாங்கள் முதலாவது ஒரு நிகழ்ச்சியில் ஓட்டம் கொண்ட பார்க்கலாம் மக்கள் என்ற ஆர்வம் அப்படி எனக்கு பார்க்கிறேன் உதாரணத்துக்கு நீங்கள் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் மாநர் குமார் நம்பலம் அவர்கள் போட்டியிட்டவர் ஆதரவு மக்கள் கொஞ்சம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆனால் வாக்குகள் முகர்லியாவில அவிசாவளியிலே ரத்னபுரியிலே மாத்தலையிலே மட்டக்கிளப்பில சிலாமும் குத்தளத்திலிருந்தவர்கள் வாக்களித்திருந்தவர் அவர் இப்போ நாங்க ஒரு பொது பொதுவேட்பாளர்கள் இறக்கிற பொழுது சில வேலைகளில் சிங்களாட்டம் மீது வெறுப்பு கொண்ட சில சிங்கள வேட்பாளர்கள் மீது வெறுப்பு பொது வேட்பாளருக்கும் வாக்களிக்க போடும் எத்தனையோ பதினஞ்சு லட்சம் முஸ்லீம் வாக்குகள் இருக்கு தமிழ் முஸ்லீம்களுடைய வாக்கு வாக்களி பதினெட்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் தமிழ் தமிழ் மக்களுடைய வாக்குகள் உண்டு அதை விட ஏழு லட்சத்தி நாப்பத்தி எட்டாயிரம் மலையா மக்களுடைய வாக்கு உண்டு இந்த கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் இருக்கு இதுல யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டுமே அஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் வாக்கு இருக்கு கிளிநொச்சி உட்பட்ட யாழ்ப்பாணத்தில் தமிழ் வாக்குகள் அதே போல இப்போ நீங்கள் வவுனியா மன்னார் முல்லத்தி வன்னியை பார்த்தீங்கன்னா மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் இருக்கு மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வாக்குகள் இருக்கு திருகோணமல்ல தனி தமிழ் வாக்கு பார்த்தா தொண்ணூற்றி எட்டாயிரம் வாக்குகள் இருக்கு அம்பாலை மாவட்டத்தில் தனித்தமிழ் வாக்குண்டு பார்த்தா ஒரு லட்சத்தி மூவாயிரம் வாக்கு இருக்கு இப்போ இந்த வா கணக்குகள் சில விட கொஞ்சம் ஆயிரம் ரெண்டாயிரம் கூடி குறையலாம் ஆனால் அதுதான் கணக்கை கூடி குறையாது இவ்வளவு வாக்குகள் தமிழகத்தில் இருக்கு இப்ப நாங்க என்ன கேட்கிறார்கள் நீங்க பொது வேட்பாளர் ஆக்கி ஐம்பதாயிரம் பேர் தான் வாக்களித்தா அது பெரிய தோல்விதானே அப்படி போகக்கூடாது வாக்கல்ல முக்கியம் நாங்க சர்வதேச சமூகத்துக்கு சொல்றோம் எங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடக்க இல்லை எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை அதுக்கு நீங்க விசாரணையை கொண்டு வா தங்களுக்கு யார் ஜனாதிபதியா இருக்கணும் அவையெல்லாம் யோசிக்கணும் பிரான்ஸ் தேசம் உட்பட்ட ஐரோப்பிய மூலியம் என்ன நினைக்குது தங்களுக்கு சொல்லு ஆள் ஜனாதிபதியா வந்தாருன்னா சரி அவனை கதை முடிஞ்சது அவங்கள கையோட்டுவாரு அமெரிக்காவோ இந்தியாவோ தரக்க விரும்பினவரால் வந்துட்டா என்ன செய்வார் அவட்ட பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கோம் தஞ்சு வசது எங்கள விட்டுருவாங்க நாங்கள் நாங்கள் வெல்ல வெளில வேணுமென்றால் நாங்கள் ஒரு பிரச்சனை கொடுக்கணும் சக்தி கேட்ட மாதிரி நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை இறக்குற பொழுது அவையே அவையே எங்களை கூப்பிட்டு கொடுக்கணும் பொது வேட்பாளர் வெற்றி வருமா ஏன் நீங்க அதுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அதுல என்ன நடக்கும் இளைஞர்கள் இருக்கிறவங்க தேடி வாழாரு யாழ்ப்பாணத்துக்கு வந்து இவ்வளவு கால தேர்தல் காலத்துல இரண்டாயிரத்தி இருந்து பாருங்களேன் ஏதாவது கட்சி சார்ந்த தலைவர்கள் யாழ்ப்பாணம் தேடி வந்து தமிழரசு கட்சியின் அலுவலகத்திலே வாக்கு கேட்டு வேறாவது அப்படி இருக்கு வரலாறு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இல்லையா வரைக்கும் இல்லை அப்ப விக்கிரமசிங்க விக்னேசன் ஐயா விட்ட போறார் அனுர மாவிய விட்ட போறார் சஜித் மாவியண்ண விட்ட தேடி வர அவரை கொடுக்கணுன்னாலும் போற இது எப்ப நடக்குது இந்த பதினஞ்சு வருஷ வரலாறு நடக்குது நடக்குது அப்ப இதுக்கு பின்னணி காரணம் என்ன இப்ப தேவைப்படுது இப்போ வழிவாகலாம் இவன் மூன்று பேரும் போட்டி கிட்டா சில பேர் பேர் போட்டி போடலாம் தென்னிலங்க அங்க சிங்கள வாக்குகள் சிதறப்பூ தமிழ் வாக்கு போகும் தமிழக வாக்கு இப்ப நாங்க பொது போயிட்டு பாடுறது கொள்கையை கொண்டோம் சமஸ்து தீர்வு ஏது சத்திகனி கேட்டு போட்டு வச்சு வா இறங்கி வா சென்னும் சிங்களம கேட்டா வாக்கு கிடைக்கப்படுறேன் சொன்னாங்க பயப்படுறேன் எழுது ரெண்டு ஹை கமிஷனுக்கு முன்னால அம்பாசிடர் ரெண்டு பேரும் சைன் பண்ணட்டும் நாங்கள் வெளிய விட இல்லை நாங்கள் உனக்கு பகிரங்க ஆதரவு தாரம் நாங்கள் ஒன்றுமே சொல்லாம ஆதரவு தாரம் எழுதித்தான் ஒஸ்ரோவில் இருந்த மாதிரியா எழுதுவோம் பேசுவோம் என்றதை பற்றி ஆனால் அதுக்கு தயார் இந்த அப்படியா பொது வேட்பாளர் எவ்வளவு கனதியானது யோகிச்சு பாருங்க ஆகவே இந்த விஷயத்துல நான் சில வேலை சொல்ற கருத்து இன்றைக்கு புள்ளையா இருக்கலாம் என்னென்னா இந்த புவிசார் அரசியல் என்பது ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டில் மக்கள் அந்த தேர்தலை வியாகரித்தார்கள் கண்ணுக்கு வாக்களிக்கல ஒன்றரை லட்சம் மக்கள் வாக்களிக்கிறார் ரெண்டு லண்டை ஜனாதிபதி ஆனால் அவர் எங்கட போராட்டத்தை சிதைச்சு கருணாவை பிரித்து அவர்கிட்ட போராட்டத்தை மௌனமாக்குறதுக்கு முயற்சித்த பொழுது எங்களுடைய மக்களுடைய கோபம் அவருக்கு வாக்களிக்காமல் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கோம் அப்போ எங்களுக்கு ஒரு பலம் இருந்தது விடுதலை புலிகள் ஒரு சக்தி இருந்தது அப்போ நாங்கள் புறக்கணித்தோம் எங்களை காப்பாற்ற ஒரு அணி இருந்தது அண்டே புவிசார் அரசியல் எங்களுக்கு அது சரி நாங்கள் எடுத்த முடிவு சரி புலிகள் எடுத்தார்கள் புலிகள் எடுத்தாண்டு யாரும் சொல்ல மக்கள் எடுத்தார்கள் அந்த முடிவு புலிகள் இருந்தால் ஆதரவு இன்றைக்கு நாங்கள் ஆயுதங்களற்ற அல்லது எங்களுக்கு தலைமைத்துவம் சரியான இல்லாத நிலையில நாங்கள் இருக்கிறோம் என்றால் நாங்கள் இன்றைக்கு ஒரு பொது வேட்பாளர் இறக்கிறதுல பயப்படுகமோ இல்லையோ கவனமாக கொண்டு போவோம் கொண்டு போனோம் என்றால் இறங்கி வருவார்கள் இதுதான் இன்றைக்கு காலகட்டம் எங்க கைக்கு வந்திருக்கிறது ஆகவே இந்த காலகட்டத்தை பயன்படுத்த வேணும் என்னை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நூற்றி ஐம்பது வீதமும் நான் பொது வேட்பாளருக்கு ஆதரவு ஆனால் நான் இன்னொன்றை திரும்பவும் சொல்றேன் நான் ஒரு கட்சிக்குள்ள இருக்கிற மேம்பர் நமது தேசியம் நமது மக்களின் எதிர்காலம் கடந்த காலங்கள் மாதிரி இருக்கின்ற தமிழர் தேசிய கூட்டமைப்பின் தலைவர்கள் இல்லை நமது எதிர்கால சந்ததியினருக்கு என்ன திட்டங்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்களே ஒரு விஷயம் எங்களுடைய கட்சியினுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அடிப்படை கொள்கையில் தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் அவர்களுடைய இழந்து போன விறமையை மீட்டெடுக்கும் வகையில் அவர்களுக்கான சமஸ்தி அடிப்படையிலான அவர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஒரு ஆட்சி முறையை உருவாக்குதல் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்சி உருவாக்கப்பட்ட பொழுது தந்தை செல்வா ஆத்திய உரையினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி பிற்பாடு இருபத்தஞ்சு வருஷங்கள் அந்த கட்சி எழுபத்தோராம் ஆண்டுக்கு பிறகு கிடப்பில் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் அந்த கட்சியை மீள வெளியில் கொண்டு வந்து தேசிய தலைவர் அந்த கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து அந்த கட்சியை கொண்டு வந்து வெளியில் தமிழசு கட்சியாக எல்லாரையும் இணைத்து வீட்டு சின்னத்தில் எலெக்ஷன் கேட்கிற காலத்திலையும் இதே கொள்கைகள் நாங்கள் பாராளுமன்றத்தில் முன் வச்சிருக்கோம் அதுக்குரிய மேனிஃபெஸ்டோ தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அது மிக தெளிவாக ரெண்டாயிரத்தி நாலில் குறிப்பிடப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு இருவருக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கு எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் மக்கள் தந்த ஆணை வாக்குகள் என்பது நாங்கள் இந்த தேர்தல் மூலமாக ஒரு மக்களுடைய ஆணையை பர தடவைகள் பெற்றுக்கொள்ளும் அது வந்து என்னுடைய பிரதானமான இலக்கு வடக்கு கிழக்கு என்பது மரபு வழியான எங்களுடைய தாய் நிலம் அது எங்களுடைய ப்ரடிஷனல் ஹோம் இந்த மரபு வழியான தாய் நிலத்தில் இழந்து போன எங்களுடைய இடமையும் இருக்கும் வகையில் நாங்கள் எங்களை நாங்களே ஆளுகின்ற ஒரு ஆட்சி முறையை உருவாக்குவதற்கான சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு முன்வைத்து எங்களுடைய அரசியல் கொள்கையை முன்னணி செல்கிறோம் இதுதான் எங்களுடைய பிரதானமான கொள்கையும் பிரதானமான இலக்கம் ஒரு அதிகாரம் வழங்கப்பட்டால் அது பறிக்கப்பட முடியாததாக இருக்கவன் உதாரணத்துக்கு பதிமூன்றாம் திருத்தம் பற்றி பல பேர் பேசுகிறார்கள் நானதுக்கு பூர்ணமாக பல இடங்களில் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அதை வழங்கப்படுத்தணும் காரணம் வடக்கு கிழக்குக்கு கொண்டரப்பட்ட இலங்கை இந்திய பொதுநூடாக வந்த பதிமூன்றாம் திருத்தம் என்பதில் போலீஸ் அதிகாரம் இருக்குது காணி அதிகாரம் இருக்குது ஆனால் போலீஸ் அதிகாரம் இயங்கிறது இல்லை இன்று வரைக்கும் கொடுக்கப்படுகிறது காணி அதிகாரம் என்பது வனவள திணைக்களம் வனஜீவராசிகள் திணைக்களம் கடலோர காவல் திணைக்களம் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை கனியமணல் வள திணைக்களம் இவ்வாறான திணைக்களங்கள் மத்திய அரசுகளே இருக்கு இவர்களுக்கு இங்கே நிரம்பி இப்போ வனவள திணைக்களம் தண்ட லேண்ட் சொல்லி லேண்ட் அவர்கள் கல் போட்டால் நாங்கள் ஒன்றும் செய்யல அதற்கு மாகாணம் எதுவும் கையாகலை அப்போ அங்கே லேண்ட் பவர் இல்லாமலே போய் கல்வியும் சுகாதாரமும் இருப்பதாக சொல்லப்படுது ஆனால் ஒரு வடக்கு மாகாணத்துக்கான சுகாதார பணிப்பாளராக ஒரு சிங்களால் தான் நியமிக்கிறார் இவ்வளவு காலமும் வடக்கு மாகாண சீஃப் செக்ரட்டரியாக கூட சிங்களால் இருந்தவர் மிகப்பெரிய போராட்டங்கள் தான் இப்போ தமிழை தமிழாடாக போட்டிருக்கோம் இதெல்லாம் காரணம் என்னென்று பார்த்தீங்கன்னா பதிமூன்றாம் திட்டத்திற்கு ஒரு தீர்வு எங்களுக்கு வரா அதிலும் இலங்கையில இந்த ஒற்றையாட்சிக்குள்ள ஒரு தீர்வு வழங்கப்பட்டால் இந்த நேரமும் எடுக்கலாம் பிரித்தானியா ஒற்றையாட்சி தான் பிரித்தானியாவில இருக்கிற ஒற்றையாட்சியில உரிமையும் அயர்லாந்து தேர்தல் நடத்தி பிரிந்து போனார்கள் பிரிந்து போவதற்கான தேர்தல் நடத்தப்பட்டது ஆனால் அவர்கள் பிரிந்து போகிறேன் ஆனா நாங்கள் கேட்கிறது நாங்கள் பிரிந்து போகிறோன்னு நாங்கள் சொல்லுங்க நாங்கள் கேட்கிறோம் எங்களுடைய மண்ணில எங்களை நாங்கள் ஆளக்கூடிய சமஸ்டி அடிப்படையிலான மிகள பறிக்கப்பட முடியாத அதிகாரங்களை வழங்கினால் அது பறிக்கப்படக்கூடாது அந்த அதிகாரத்தை அவ்வளவு ஆடணும் அதாவது அதை கையாளக்கூடிய வகையில் இருக்கணும் இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் இன்றையிலோடு செயற்படுகிறோம் இரண்டாவதாக நீங்கள் பிரான்சில் இப்போது வந்து அங்கு அங்கு சிறு சிறு சந்திப்புகளை மட்டுமே நிகழ்த்துகிறீர்கள் ஏன் நீங்கள் ஒரு மக்கள் சந்திப்பை ஏற்படுத்த முடியவில்லை உங்களால் நீங்கள் அதை செய்திருக்க ஏன் முடியாமல் போனது நான் பல தடவைகள் இங்கே வந்த நேரங்களிலேயும் இப்படி சந்திப்புகள் செய்திருக்கிறேன் நன்றி செய்திருக்கிறேன் ஆரம்ப காலத்தில் மக்களுக்கு கொஞ்சம் மீது ஒரு நல்ல நம்பிக்கை இருந்தது எதிர்பார்ப்புகள் இருந்தது லண்டனில் ஃப்ரான்ஸில் இருந்ததை பிறகு பிறகு எங்களுடைய நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் எங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் கட்சியில் உள்ள சில விலகினங்கள் காரணமாக எங்கள் செயல்பாடுகள் மீது விலத்தி கொண்டதில் மக்கள் எங்களோட கொஞ்சம் நெருங்கி புலம்பெயர் இடங்களில் நெருங்கி வாரதில் கடங்கல்கள் இருந்தது வெறுக்க இல்லை தூக்கி அறிக்கையில் இன்னும் ஏ சரியா அப்போ அவங்களோட கரைக்கிறத கொஞ்சம் மழை குறைப்போம் என்ற மனம் இல்லையே கொண்டு இருந்தது இல்லை தான் எப்படி இருந்தது நாங்களும் பிள்ளைகளை விட்டுருக்கோம் அந்த பிள்ளைகளை தாண்டித்தான் நாங்கள் தவறுகளை ஏற்றுக்கொள்ளும் அந்த பிள்ளைகளை தாண்டி திருத்தங்களை செய்து கொண்டு வேணும் மற்றது எல்லார்ட்டையும் கருத்துக்கள் என்றது ஒரே வகையாக இருக்காது ஒரு ஆள் கருத்தை சொல்லுவார் இன்னொரு ஆள் சண்டை மாதிரி சொல்லுவார் ஒரு கோபம் மாதிரி கதைப்பார் ஒரு ஆள் நிதானமா சொல்லுவார் ஒரு ஆள் சிந்தனா சொல்லுவார் ஒரு ஆள் பெருசாக சொல்லுவார் இது நாங்கள் மனித மனம் தான் பாராளுமன்றத்தை பேசுகிற போதிலையும் அவன் சரத் குரங்கு மாதிரி வாய்ப்பான் அவனோட என்னன்னு கலைக்கிறான் கைத்த நீ நான் வாய்ப்பு தான் சொல்லுவோம் நான் அவனை சொல்லணும்னு குரணைக்காதீங்க அப்படிதான் கலைக்கலாம் அவன் அப்படிதான் கேட்கிறான் கேட்க சிவசிங்கள பின்பரிச உறுப்பினர்கள் என்ன வினம் நாங்கள் எவ்வளவு நாகரிகமாக கதைச்சாலும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் நீங்க புலி புலியே அப்போ புலி என்னன்னு இந்த பார்த்து கொண்டு வரும் இப்போ சும்மா இருக்க புல்காரனே சொல்வான் என்ன தான் தமிழர்லாம் புட்டு திருட்டு கிடந்தார்கள் உங்களுக்கு என்ன தீட்டு கேட்கிற என்றால் அவனுக்கு விட சொல்லத்தானே நாங்கள் எங்களோ புட்டு கேட்கிறார்கள் அவன் நினைச்சு கொண்டு இருக்கும் நான் புட்டுண்டா இந்த பெருமதி என்னென்ன அவனுக்கு தெரியாது தானே அவ இந்த இப்படியான விஷயங்களில் சிலதுகள் நாங்கள் ஒரு ஒரு பின்னடைவுகள் இருந்தது மெல்ல மேலே சந்திக்கிறோம் நேற்று நாங்கள சந்திப்புகள் செய்து நாங்கள் தொகையாக ஆட்களை சந்தித்து கேள்வி கேட்டு விடையடிக்கிறதை விட ஆட்கள் குறைவென்றாலும் யதார்த்த பூர்வமாக கொஞ்சம் அமைதியாக அவர்களுடைய உண்மையான உள்ள கடைக்குகளோ புரிந்து மெதுவாக நாங்கள் மூவ் பண்ணுறது மெல்ல போகிறது நல்லது என்று நான் கருதுகிறோம்